அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலங்கை வாழ் தமிழ் பேசும் உறவுகளே, இலங்கை வாழ் மக்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம், அதாவது 21/9/2024ஆம் ஆண்டு ஒன்பதாவது ஜனாதிபதிக்கான தேர்தல் நாளை நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் முஸ்லிம் சமூகம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு சில செய்திகளை ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இலங்கை திருநாட்டிலே பல ஜனாதிபதிமார்கள் தொடராக வந்து கொண்டிருக்கின்றார்கள், வெற்றியடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இம்முறை நடைபெறுகின்ற ஒரு தேர்தல் இலங்கை நாட்டை கட்டியெழுப்புகின்ற விதத்தில் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாகவும், முஸ்லிம் சமூகத்திற்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், தொடராக முஸ்லிம் சமூகம் பல்வேறுபட்ட இன்னல்களையும் பிரச்சனைகளையும் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் தொடராக சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். பள்ளி உடைப்பு விடயமாக இருக்கலாம், ஹிஜாபுடைய விடயமாக இருக்கலாம், ஹலாலுடைய விடயமாக இருக்கலாம், அதே போன்று ஜனாசா எரிப்புடைய விடயமாக இருக்கலாம். இன்னோரன்ன அநியாயங்கள் முஸ்லிம் சமூகத்திற்கு ஆட்சி மாற்றங்கள் வந்த போதிலும் ஜனாதிபதிமார்கள் மாறிய போதிலும் ஒரு சுபிட்சம், ஒரு வெற்றி கிடைக்கவே இல்லை. ஆனால் இம்முறை நடக்கின்ற இந்த தேர்தலில் முஸ்லிம் சமூகம் சிந்தித்து செயற்பட வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. முஸ்லிம்கள் தங்களுடைய மூளையை கொண்டு போய் அடகு வைத்து விடாமல், மூளையை கொண்டு போய் சோரம் பேசி விற்று விடாமல், பணத்துக்கும் பொருளிற்கும் ஆசைப்பட்டு வாக்குகளை நாசமாக்கி விடாமல், அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொன்ன விதத்தில், நபிகளார் சொன்ன வழிமுறையில், அல்லாஹ் காட்டிய வழிமுறையில் அநியாயத்திற்கு ஒருபோதும் துணை போகக்கூடாது. அல்லாஹ் அநியாயத்தை தன் மீது ஹராமாக்கி இருக்கின்றான், தடுத்து இருக்கின்றான். ஒரு அநியாயக்காரனை தெரிவு செய்வதென்பது அநியாயத்திற்கு துணை போகின்ற விடயமாகும். அமானிதம் எமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆட்சியாளனை தெரிவு செய்கின்றது என்பது ஒரு அமானிதம். அமானித மோசடியில் நாங்கள் ஈடுபடக்கூடாது. சாட்சி சொல்லுகின்ற விதத்திலும் இந்த தேர்தல் அமையும். ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தெரிவு செய்கின்றோம், ஒருவரை தெரிவு செய்கின்றோம். தெரிவு செய்கின்ற பொழுது என்னுடைய தெரிவு ஒரு சிறந்த ஒரு தெரிவாக இருக்க வேண்டும். நான் வழங்குகின்ற ஒவ்வொரு வாக்குகளும், நாம் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் சாட்சி சொல்வதற்கு சமனாகும். சாட்சியம் என்பது ஒரு சத்தியத்திற்கும் உண்மைக்குமான ஒரு சாட்சியமாக இருக்க வேண்டும். அதாவது சாட்சி சொல்வதென்பது இஸ்லாத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதி. எனவே அநியாயக்காரனை தெரிவு செய்கின்ற விதத்திலும் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் இலங்கையினுடைய அபிவிருத்திக்கும் தடையாக இருக்கக்கூடிய விதத்தில் எம்முடைய வாக்குகள் வழங்கப்பட்டு அவர் ஜனாதிபதியாகும் பட்சத்திலே எமக்கும் எம்முடைய சமூகத்திற்கும் மீண்டும் தலையிலே மண்ணை அள்ளி போடுகின்ற ஒரு நிகழ்வை நீங்கள் ஏற்படுத்திவிடக்கூடாது. அவசியம் சிந்தியுங்கள். எனக்கு தடமாற்றமாக இருக்கிறது, யாருக்கு வாக்களிப்பது? சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிப்பதா? தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிப்பதா? அல்லது அனுரகுமார திசாநாயவுக்கு வாக்களிப்பதா? அல்லது நாமல் ராஜபக்சவுக்கு வாக்களிப்பதா என்ற டென்ஷன் இருக்கிறது, கன்ஃபியூஸ் இருக்கிறது. இப்படியான சந்தர்ப்பத்திலே இஸ்லாம் சொல்லுகின்ற வழி இஸ்திகாரா. இஸ்திகாரா 2 ரக்காத் தொழுங்கள். 2 ரக்காத் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். யா அல்லாஹ், நான் வாக்களிக்க இருக்கின்றேன், என்னுடைய வாக்கு என்னுடைய சாட்சியம் தலை சிறந்த சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய விதத்திலே ஒருவரை நான் தெரிவு செய்ய வேண்டும், என்னுடைய தெரிவை நல்ல முறையில் ஆக்கி தந்துவிடு என்று 2 ரக்கா தொழுதுவிட்டு நீங்கள் அவசியம் இந்த வாக்கு சாவடிக்கு சென்று உங்களுடைய வாக்குகளை வழங்குங்கள். வாக்களிக்காமல் இருக்க வேண்டாம். ஜனநாயக உரிமையை நீங்கள் இழக்க வேண்டாம். வாக்களிப்பது என்பது உங்களுடைய உரிமை. இலங்கை திருநாட்டிலே வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கின்றது. அந்த பிரஜா உரிமையை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். எனவே ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த விஞ்ஞாபனம் பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும், வாசிப்பதற்கு சிறந்ததாக இருக்கும். அதிகமானவர்களுடைய பேச்சு தங்களை ஈர்க்கக்கூடிய விதத்தில் தான் இருந்தது. அரசியல் மேடை பிரச்சாரங்களை பார்க்கலாம். அரசியல் மேடை பிரச்சாரங்களை பார்த்தால் கிரௌடை காட்டி காட்டி சமூகத்தை மயக்கின்ற விதத்தில் தான் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் செயற்பட்டதை பார்க்கின்றோம். எனவே இந்த தேர்தல் என்பது முஸ்லிம் சமூகத்தினுடைய தலையில் மீண்டும் மண்ணை அள்ளி போடுகின்ற விதத்தில் அமைந்துவிடக்கூடாது. எனவே நீங்கள் அவசியம் சிந்தித்து இறைவனிடத்திலே பொறுப்பு சாட்டிவிட்டு நேர காலத்தோடு சென்று உங்களுடைய வாக்குகளை வழங்குங்கள். நான் வாக்களிக்க இல்லை, எனக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை என்று நீங்கள் உங்களுடைய உரிமையை விட்டுவிட வேண்டாம். அல்லது என்னுடைய வாக்கு எவனுக்கும் போகக்கூடாது என்பதற்காக வேண்டி பிழையாக வாக்களிக்க வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய 5 வருடங்களுக்கு நம்முடைய நாடும் நம்முடைய சமூகமும் நம்முடைய நாட்டு மக்களும் சிறந்த ஒரு பாதையை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இதில் ஏனைய சகோதரர்களும் சிந்தித்து செயற்படுவதற்கு தயாராகிவிட்டார்கள். முஸ்லிம் சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பும் கடமையும் ஏற்பட்டிருக்கிறது. நமக்கென்ன, யார் வந்தா என்ன என்று சொல்லி நீங்கள் தட்டிவிட்டு செல்ல வேண்டாம். பௌத்த மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் சமூகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குரிமை வீணாக்கிவிட வேண்டாம். எமக்கும் நாட்டில் உரிமை இருக்கிறது, எமக்கும் இந்த நாட்டின் மீது பற்று இருக்கிறது, எமக்கும் இந்த நாட்டிலே பொறுப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் நீங்கள் வாக்கை வழங்குங்கள். வாக்கு சாவடிக்கு சென்று உங்களுடைய வாக்கை வழங்குங்கள். அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள்.
மோசடிக்காரன் வேண்டாம், அநியாயம் செய்பவன் வேண்டாம், முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க, ரணில் தரப்பிலும் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து சொல்பவர்கள் இருக்கின்றார்கள், சஜித் தரப்பிலும் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், அனுர குமார திசாநாயக்குடைய தரப்பிலும் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து சொல்பவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே மறுபுறத்திலே மொட்டு கட்சியிலும் இஸ்லாத்துக்கு எதிரான கருத்து சொல்பவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் யாருக்கு வாக்களிப்பதென்ற டென்ஷன் உங்களுக்கு வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள். உங்களுடைய மனசாட்சி சொல்லும். பட்ட அநியாயங்கள், பட்ட இழப்புக்கள், அனுபவித்த துன்பங்கள் எம்முடைய மனசுக்கு விளங்கும், எம்முடைய புத்திக்கு படும். இவ்வளவு அநியாயங்களை சந்தித்திருக்கின்றோம், இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம், கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றோம். இப்படி இருந்தும் என்னுடைய வாக்கை நான் வீணாக்கி விடக்கூடாது. வரக்கூடிய சந்ததியினருக்கு, இன்னும் வரக்கூடிய 5 வருடங்களுக்கு நாங்கள் சீரான முறையிலும் சிறப்பான முறையிலும் நல்ல முறையில் பயணிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் கஷ்ட நஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும். முஸ்லிம் சமூகம் தங்களுடைய சட்டத்திட்டங்களை மதித்து, ஹிஜாபுடைய விடயமாக இருக்கலாம், அதே போன்று ஹலாலுடைய விடயமாக இருக்கலாம், அதே போன்று இஸ்லாமிய பாடசாலை திட்டங்கள், இஸ்லாமிய திருமண சட்ட திட்டங்கள், இன்னொரு விடயங்கள் அனைத்திலேயும் முஸ்லிம் சமூகம் வெற்றி பெற்றவர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். ஏனென்று சொன்னால் முஸ்லிம் சமூகம் தாக்கப்பட்டு, அநியாயம் இழைக்கப்பட்டு, விரட்டப்பட்டு, அரசியல் அனாதையாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த நாட்டிற்கு அநியாயம் செய்யக்கூடிய தலைமைத்துவம் வேண்டாம். இந்த நாட்டையும் நாட்டு சமூகத்தையும் நாட்டிலே மத நல்லிணக்கம், சமூக ஒற்றுமை, பொருளாதார வளர்ச்சி, இன்னொரு விடயங்களில் இலங்கையை கட்டியெழுப்புகின்ற ஒரு தலைமைத்துவத்தை நாடி நாங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இன்று வாழும் நாம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நாளை மரணித்து விட்டால் நாளை நம்முடைய குழந்தைகள், மனைவிகள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய சமூகமும் நம்முடைய நாட்டு மக்களும் அதல பாதாளத்தை நோக்கி சென்று விடக்கூடாது. சென்ற அரசாங்கத்திலே, சென்ற காலப்பகுதியிலே நாங்கள் பட்ட துன்பங்கள் போதும், நாங்கள் பட்ட கஷ்டங்கள் போதும். இனியும் கஷ்டப்பட தேவையில்லை. கஷ்டப்படுகின்ற நிலைமைக்கு நாங்கள் ஒருபோதும் தள்ளப்பட்டு விடக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வாக்குகளை வீணடித்து விடாமல் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாகவும் நபிகளார் காட்டித் தந்த வழிமுறைக்கு ஒத்துப்போனவர்களாகவும் அமானிதத்தை பாதுகாக்கின்ற விதத்தில் எம்முடைய வாக்கை வழங்குங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை தருவான். எம்முடைய தொழுகை, எம்முடைய நோன்பு, எம்முடைய துஆ பிரார்த்தனை ஒருபோதும் வீணாக மாட்டாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி.
நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள். நிச்சயமாக உங்களுடைய பொறுப்புகளை பற்றி அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கின்றது. எனவே எம்முடைய பொறுப்பை வீணாக்கிவிடக்கூடாது. அது என்ன பொறுப்பு? நல்ல ஒரு வேட்பாளரை, நல்ல ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதென்பது நம்முடைய பொறுப்பு. நம்முடைய பொறுப்பை நாம் சரிவர செய்யவில்லை என்றால் மறுமையில் அல்லாஹ் கேட்கின்ற கேள்விக்கு எவ்வாறு பதில் சொல்வது? எனவே எம்முடைய பொறுப்பை நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவோம். சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை அல்லாஹ் எமக்கு தருவான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துவாவை ஓதி வருபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா மன் லா யர்ஹம்னா, எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுக்கு பொறுப்பாளராக்கி விடாதே, எங்கள் மீது பொறுப்பு சாட்டி விடா. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகம் ஓதி வந்திருக்கின்றார்கள். இது பொதுவாக அரசியல் காலமல்ல, ஏனைய காலங்களிலும் இந்த துவா பொருந்தும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அநியாயக்காரர்கள் எம் மீது சாட்டப்பட்டு விடக்கூடாது, இரக்கம் இல்லாதவர்கள் எங்கள் மீது பொறுப்பாளர்களாக வந்துவிடக்கூடாது என்பதை இந்த ஹதீஸிலிருந்தும் இந்த துவாவிலிருந்தும் நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அரசியல் அனாதையாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகமாக முஸ்லிம் சமூகம் மாறிவிடக்கூடாது. எனவே உங்களுடைய வாக்குகளை ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை நாடி நீங்கள் வாக்களியுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.